Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இன்றைக்கி Sunday routine பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பு வச்சுக்கலாங்க. இன்றைக்கி சிக்கன் வறுவல் செய்யலை, சிக்கன் குழம்பா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாம் வெட்டி வச்சாச்சு. சிக்கன் கழுவி வச்சுட்டேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்பயுமே வறுவலாக சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு டைப்பில் வச்சிடலாம் அப்படின்ட்டு எண்ணெய் சூடானது கொஞ்சமாக சோம்பு, பட்டை ஒரு துண்டு பட்டைங்க பெருசாக இருந்தது, மூணாக கட் பண்ணி போட்டேன். அப்புறம் கிராம்பு ரெண்டு ரெண்டு துண்டு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வதங்கட்டுங்க. நான் எப்பயுமே எல்லா வீடியோலையுமே சொல்லுவேன், நாங்கள் பச்சை மிளகா சேர்த்திக்க மாட்டோம் அப்படின்ட்டு. பட் மட்டன் சிக்கன் செய்கிற அன்றைக்கி மட்டும் ரொம்ப கம்மியான அளவில் சேர்த்திக்குவேன். அதனால் அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கன் குழம்புக்கு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளிங்க ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்குற கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். தக்காளி வதங்கட்டும். எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து கறி குழம்பு வைக்கிற ஸ்டைலில் வேறு மாதிரி இருக்குங்க. ஆனால் நான் எப்போவுமே இந்த பிராய்லர் சிக்கன் எடுத்தேன்னா வறுவல் தான் செய்வேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குருமா டைப்பில் வச்சுருக்கேன். எங்கள் ஊர் ஸ்டைல் கொங்கு நாடு ஸ்டைலில் எப்படி சிக்கன் குழம்பு வைப்பேன்னு சொல்லி இன்னொரு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ சிக்கன் மசாலாங்க ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். எங்கள் ஊரில் எப்படின்னா சின்ன வெங்காயம் அண்டு கருவேப்பிலை தக்காளி எல்லாம் வதக்கி மல்லி சீரகம் மிளகாய் எல்லாம் போட்டு அதையும் வதக்கி அரைப்போம். அந்த ஸ்டைலில் தான் வைப்போம். இன்றைக்கி நான் வேறு ஸ்டைலில் வச்சுருக்கேன் சிக்கன் குழம்பு. இப்போ அந்த பொடி வந்து நல்லா வதங்கி எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாப்பா ஓட்ஸ் கஞ்சி கேட்டான்னு சொல்லிட்டு ஓட்ஸ் கஞ்சி வச்சிட்ருக்கேன் அந்த அடுப்பில். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு கறி வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. சிக்கன் வெந்துருச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க. பிராய்லர் சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். நாட்டுக்கோழி தான் வேகறதுக்கு லேட் ஆகும். இதுக்கு நான் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, தேங்காய் மட்டும் ஆட் பண்ண போகிறேன். மஞ்சள் தூள் போட மறந்துட்டேன், போட்டுக்கலாம். தேங்காய் மட்டும் ஒரு அரை மூடி இருக்குங்க. தேங்காய் அரைச்சி தேங்காய் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிடுங்க. செக் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ஈஸியான மெத்தடில் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை மல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் சிக்கன் குழம்பும் தான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றிக்கலாம். மட்டன் வந்து மதியத்துக்கு செஞ்சுக்கலான்னு சொல்லிங்க. ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வர போயிருக்காரு. அதுக்குள்ளே காஃபி குடிச்சிடலான்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்ருக்கேன். இந்த அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ டேட்டியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நான் எப்போவுமே வந்து சமையலை முடிச்சுட்டு தான் வந்து அடுப்பு க்ளீன் பண்ணுவேன். மட்டன் வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக மட்டன் சுக்கா பண்ணலான்ட்டு இன்றைக்கி ஐடியா. மட்டன் கழுவிட்டு குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுட்டேன். இது மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லிங்க, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், மூணு நாலு வரமிளகா, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஆறுனதோடனே பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மட்டன் வெந்து ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுருங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணது. ரெண்டு பச்சை மிளகா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஸ்டீம் அடங்கலை. இந்த பக்கம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுட்டு தக்காளி ஒரு அரை தக்காளி போட்டால் போதுங்க. இதுக்கு தக்காளி நிறைய போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. தக்காளி போட்டு வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம இந்த மட்டன் வெந்திருக்கு இல்லையா, அதை வந்து அந்த தண்ணியோடையே வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். உப்பு நம்ம ஏற்கனவே மட்டனில் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொழுப்பாக இருக்கிறனால கொஞ்சம் எண்ணெய் விட ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நான் திறந்து பார்த்து பார்த்து காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். மசாலாலாம் வெந்து தண்ணி சுண்டி வரட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரங்க கழித்து பார்த்தா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு மட்டன் சுக்கா ரெடியாக இருக்கும். மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் செய்கிற கேப்லேயே பாத்திரம் எல்லாம் கழுவி போட்டாச்சு. இந்த குக்கர் மட்டும்தான் பாக்கி. இன்றைக்கி வந்து சாப்பாடுங்க வடிக்கலை, குக்கர்லேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது என்னென்னா டாய்ஸ் எக்ஸிபிஷன் போயிருந்தாங்க, டாய்ஸ் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. செவுத்துல ஓட்டினோம்னா இந்த மாதிரி சூப்பராக நகர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அடுப்பு சூடு ஆறட்டும்னு வெளியில் வந்து ஒரு ரவுண்டு வந்தேன். செம்பருத்தி செடியில் ரெண்டு பூ பூத்துருக்கு பாருங்கள். ஏன்னா அடுப்பு சூடாக இருக்கும்போது நம்ம கழுவ முடியாது. இப்போ அடுப்பு சூடு ஆறிடுச்சு. நம்ம அடுப்பை வந்து சுத்தமாக வாஷ் பண்ணிக்கலாம். கிளாஸ் டாப் வந்து பார்க்குறக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து ஹேண்ட்லிங் கொஞ்சம் கஷ்டம். இது வந்து நான் இந்த ஸ்டிக் வால் ஸ்டிக்கர் வந்து இப்போ வால்க்கும் சேர்த்து ஒட்டியாச்சு. பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நான் அடுப்பு சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு சாப்பாடு வச்சிடலாம்.
ஓகேங்க, சாப்பாடு ரெடி. நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட ஒயிட் ரைஸு, சிக்கன் குழம்பு, மட்டன் சுக்கா. நீங்கள் கொழுப்பு இல்லாமல் கறியாக வாங்கிட்டீங்கன்னா இந்தளவுக்கு எண்ணெய் விடாது. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஃபிஷ் டேங்க் கழுவிட்டாங்க. இன்றைக்கி நம்ம ஃபிஷ் டேங்க் வந்து ரெண்டு புது வரவு வந்திருக்கு. எக்ஸிபிஷனில் இருந்து வாங்கிட்டு வந்தது. இந்த தெரியுதா, பிளாக் கலரில் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் ரெண்டு மீன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.